இளவரசர் எங்கே? மகாதேவி எங்கே?
பார்த்தாயா, இந்த கேள்வி என்னிடம் நீ கேட்பா என்று தெரிந்துதான் மகாதேவி சிறையிலும் இளவரசர் உடலை வைத்தியர் பாதுகாப்பிலும் பத்திரமாக வைத்திருக்கிறேன். கொன்றவள் தப்பித்து விட்டால் பதில் சொல்வது யார்?
அவள்தான் கொன்றாள் என்பது உனக்கு எப்படி தெரியும்?
கையும் களவுமாக பிடித்தேன், காவலில் வைத்தேன்.
மகாதேவி சிறையிட உனக்கு அதிகாரம் கிடையாது.
அதிகாரம் இருப்பவர் வேட்டைக்கு சென்று விட்டால் அடுத்தபடி இருப்பவர் தானே கவனிக்க வேண்டும்.
நீ செய்தது மோச செயல்.
குறையாத நீதியை மோசம் என்று சொல்லும் அளவுக்கு குருடாகிவிட்டது உன் கருத்து. குற்றவாளிக்கு தண்டனை, இதுதான் சோழ நாட்டு நீதி.
அவள் குற்றவாளி என்று நீ எப்படி முடிவு செய்தாய்? சபை கூட்டப்பட்டதா? சான்றோர்கள் வாதித்தார்களா? சாட்சிகள் விசாரிக்கப்பட்டார்களா?
<laughs> சொந்த விஷயம் சபைக்கு வர வேண்டியதில்லையே. சோழ நாட்டு தளபதியின் தர்மபத்தினியே அந்நாட்டு குலவிளக்கை அணைத்து விட்டாள் என்ற அபகீர்த்தி உன்னை சார வேண்டாம் என்றுதான் அவளை சிறையில் அடைத்தேன். புரிந்ததா?
நீ சொல்வது போல் அவள் குற்றவாளி நிரூபிக்கப்பட்டால் சிறை என்ன? சோழ நாட்டின் நடு வீதியை நிற்க வைத்து சித்திரவதை சித்தமாயிருக்கிறேன். கொண்டு வா இளவரசனின் பிணத்தை. சிறந்த வைத்தியரை கொண்டு பரிசோதித்து பார்ப்போம். பாம்பு கடி என்பது உண்மையானால் தண்டனை உனக்கு, விஷம் கொடுத்தது உண்மையானால் தண்டனை அவளுக்கு. உம், எங்கே இளவரசன் சவம்?
சவம் வேண்டுமா? தருகிறேன்.